ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. ரொம்ப பிரபலமான ஒரு பாடகி கமலா பழனியப்பன் அம்மா தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம்மா. ம் ஆ ஆ
குருஜியினுடைய ப்ரோக்ராம்க்கு நீங்க வந்து பாட்டு பாடி எல்லாரையும் மகிழ்விச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
இவங்களுடைய கணீர் குரலுக்கு வந்து நான் அடிக்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்களுடைய முருகருடைய பாடல்லாம் நான் ரொம்ப கேட்பேன். அதே மாதிரி குருஜிக்கு இவங்களுடைய பாடல்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப
ரொம்ப இஷ்டப்பட்டு கேட்பாங்க. நிறைய முறை இவங்களை வீட்டுக்கு வரவழைச்சு நிறைய பாடல்கள் இவங்க பாடி கேட்டதை நானுமே பார்த்துருக்கேன்.
அழைத்து
ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிமா.
ரொம்ப சந்தோஷம்மா.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு இங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
நல்லா நான் ஆடி கிருத்திகளுக்கு வந்திருக்கிறேன் சுவாமிஜி வீட்டுக்கு. அவங்க அழைச்சாங்க. எங்களோட இது தெரியாமல் ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ராமசாமி தான், அந்த குரூப்பில் இருக்க ராமசாமி தான் எங்களை கொண்டு போய் அறிமுகப்படுத்தினவங்க. அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கணும்.
கண்டிப்பா
அதுக்கப்புறம் அவங்க என்னோட பாடல் ரொம்ப ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
அதுவும் இந்த அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன்கிற பாடல் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா ஆமா. ம் ம்
அதேமாதிரி இந்த கிழமை வருது பாருங்க, அதில் அந்த மூணாவது புதன்கிழமை அன்று அந்த முருகன் வந்து இது வாரத்தில் 7 நாள் இருக்குது.
ம்
அந்த 7 நாளில் வந்து அந்த சுவாமிநாதன், சுவாமி மலையில் உள்ள சுவாமிநாதர் இதை ஐயா சொல்லுவாங்க. நான் அவரோட இதெல்லாம் பார்த்தேன். நான் கும்பகோணத்தில் பிறந்தது வச்சது அந்த கதையெல்லாம் இப்போ போட்டு காமிச்சாங்க.
ம் ஆமா ஆமா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மாதிரி இந்த சுவாமிநாதன் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், கேட்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி கடைசியில் 7வது நாள் வந்து 6 நாள் வந்து நம்ம போய் அவரை பார்க்குறோம்.
ம்
7வது நாள் வந்து அவரை நம்ம வந்து வேலுடன் மயிலுடன் நம்ம வீட்டுக்கே அவர் வந்துடுறாரு அப்படிங்கிறது ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள்.
ம்
அந்த வரிகள் வந்து ரொம்ப பிடிச்ச வரிகள் ஐயாவுக்கு.
உண்மை உண்மை. நிச்சயமா.
ரொம்ப சந்தோஷம் நான் இதில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு. ஐயா வர சொல்லி வந்து கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். உங்கள் சேனலுக்கு ரொம்ப நன்றி.
Thank you thank you.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க இங்க பாடின ஒரு பாடலை கண்டிப்பா எங்க நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா பாடணும்.
நல்லா அந்த பாடலை வேண்டாம், வேறு பாடல் பாடுறேன்.
பாடுங்க பாடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். அலங்காரம் செய்திட்ட மயிலே, அலங்காரம் செய்திட்ட மயிலே, நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேலு, வேலுக்கு இடுவோமே பூசை, வேலுக்கு இடுவோமே பூசை, பாதை மீதினில் வந்திடும் பக்தி எனும் ஆசை, மணியோசை கேட்போமே மலையில், மணியோசை கேட்போமே மலையில், அங்கு மலையாண்டி நிற்பானே அலங்கார நிலையில், வெல்வழியே பால் வழியும் காட்சி, வெல்வழியே பால் வழியும் காட்சி, நம்ம முருகவன் வினை தீர்க்க ஓடி வரும் ஆட்சி, சரவணனின் ஆறு முகத்தோற்றம், சரவணனின் ஆறு முகத்தோற்றம், நல்ல சம்காரம் செய்தோனின் புனிதத்தின் மாற்றம், தந்தைக்கு வேதத்தை சொன்னான், தந்தைக்கு வேதத்தை சொன்னான், வள்ளி தனக்காக மரமாகி சோலையிலே நின்றாள். ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம், ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம், அந்த திருமுகத்தின் பூமலரில் வேதனையை தீர்ப்போம், தினையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி, தினையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி, முருகன் தினந்தோறும் பசி தீர்க்க வருவானே துள்ளி. அடிவாழை கன்றாகி வாழ்வோம், அடிவாழை கன்றாகி வாழ்வோம், நம்ம குடிவாழ குமரனின் பாதத்தை சேர்வோம். அலங்காரம் செய்திட்ட மயிலே, அலங்காரம் செய்திட்ட மயிலே, நம்ம முருகனின் கையிலே சிங்காரவேலு. அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும்படி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி விழி பனி ரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலில் ஆயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் ரெண்டாயுதம் அல்லவா? அந்த சித்திர வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா? கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம். ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு. காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம், காவிரி போல் வளர்வோம், காவிரி போல் வளர்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நன்றி எல்லாருக்கும், கைதட்டின எல்லாருக்கும் நன்றி. அடுத்தபடியாக ஒரு முருகன் பாடல். இது சுவாமிஜிக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். கிழமை 6 கிழமை நம்ம போய் அவரை பார்க்க போகிறோம். 6 நாட்கள். 7வது அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, அதனால் இந்த பாடல். சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. திங்கட்கிழமை உன்னை தேடி திருச்செந்தூரும் வந்தேனே, திருச்செந்தூரும் வந்தேனே. அள்ளி தந்திடும் வள்ளல் உன்னை அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. செவ்வாய்க்கிழமை உன்னை தேடி திருப்பரம் குன்றம் வந்தேனே, திருப்பரம் குன்றம் வந்தேனே. தெய்வ யானை திருமண கோலம் அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. புதன்கிழமை உன்னை தேடி சுவாமி மலைக்கும் வந்தேனே, சுவாமி மலைக்கும் வந்தேனே. அப்பன் மகிழ மந்திரம் சொன்ன அழகை கண்டு வியந்தேனே. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. வியாழக்கிழமை உன்னை தேடி பழமுதிர் சோலையும் வந்தேனே, பழமுதிர் சோலையும் வந்தேனே. வள்ளிக்காக கிழவன் நான கதையை கேட்டு மகிழ்ந்தேனே. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. வெள்ளிக்கிழமை உன்னை தேடி திருத்தணி மலைக்கும் வந்தேனே, திருத்தணி மலைக்கும் வந்தேனே. சாந்தம் தவழும் திருமுக தரிசனம் அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா.
சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சனிக்கிழமை உன்னை தேடி பழனி மலைக்கும் வந்தேனே, பழனி மலைக்கும் வந்தேனே. பஞ்சாமிர்தம் பாலில் தேனில் குளித்திடும் அழகை கண்டேனே. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. ஞாயிற்றுக்கிழமை உன்னை தேடி நானும் புறப்படும் வேளையிலே, நானும் புறப்படும் வேளையிலே, வேலுடன் மயிலுடன் நேரில் வந்தாய் என்னே உந்தன் கருணையப்பா. ஞாயிற்றுக்கிழமை உன்னை தேடி நானும் புறப்படும் வேளையிலே, நானும் புறப்படும் வேளையிலே, வேலுடன் மயிலுடன் நேரில் வந்தாய் என்னே உந்தன் கருணையப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. ஞாயிற்றுக்கிழமை உன்னை தேடி நானும் புறப்படும் வேளையிலே, நானும் புறப்படும் வேளையிலே, வேலுடன் மயிலுடன் சுவாமிஜி இல்லத்திற்கு வந்தாய் நீயும் முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி. இப்ப சுவாமிஜியை வாழ்த்தி ஒரு சின்ன பாடல். வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு. இன்று பிறந்த நாள் காணும் சுவாமிஜி அவர்கள் வாழிய பல்லாண்டு. அந்த சுவாமிநாதன் திருவருளாலும் வாழிய பல்லாண்டு.
வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு. வளஞ்சுழி நாயகன் திருவருளாலும் வாழிய பல்லாண்டு, அந்த முத்து குமரனின் திருவருளாலும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு. வைத்தியநாதன் திருவருளாலும் வாழிய பல்லாண்டு, வைத்தியநாதன் திருவருளாலும் வாழிய பல்லாண்டு. அந்த தையல் நாயகி திருவருளாலும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு. சீனிவாசன் திருவருளாலும் வாழிய பல்லாண்டு, சீனிவாசன் திருவருளாலும் வாழிய பல்லாண்டு. அந்த லட்சுமி தாயார் திருவருளாலும் வாழிய பல்லாண்டு, அந்த லட்சுமி தாயார் திருவருளாலும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு. அஞ்சனை மைந்தன் திருவருளாலும் வாழிய பல்லாண்டு, அந்த ஆஞ்சநேயர் திருவருளாலும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு. வந்திருப்போரின் ஆசியினாலும் வாழிய பல்லாண்டு, வந்திருப்போரின் ஆசியினாலும் வாழிய பல்லாண்டு. இனி வர இருப்போரின் ஆசியினாலும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு என்றும் வாழிய பல்லாண்டு, என்றும் வாழிய பல்லாண்டு, என்றும் வாழிய பல்லாண்டு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி. இவ்வளவு நேரம் எல்லாரும் கேட்டது. ஐயா அவர்களுக்கு செங்கோல் கொடுத்துருந்தாங்க கையில், வெள்ளியில்.
அரோகரா.
ரொம்ப அழகாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இருந்தது. அந்த மயில் ஐயா உட்காந்துருந்தாங்க, அதுவும் ரொம்ப அழகான காட்சியாக இருந்தது. அவருக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். அதுபோல் என்னையும் அம்மா அம்மான்னு ரொம்ப சொல்லுவாங்க. அதனால் ஐயாவுக்கு முதல்ல நன்றி கலந்த வணக்கம். அம்மா இந்த சேனலில் வந்து கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
நன்றி நன்றி நன்றிம்மா. ரொம்ப ரொம்ப பொறுமையான கேட்ட கேள்விக்கும் பாடலும் பாடி காமிச்சதுக்கு ரொம்பவே நன்றிம்மா.
நன்றிம்மா, நன்றி.
Thank you.